கள்ளக்குறிச்சி நச்சு சாராய வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி ஆணையிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கடந்த ஜூன் மாதம் நச்சு சாராயம் குடித்து 70க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கை மாநில காவல்துறையினர் விசாரித்தால் நியாயமாக இருக்காது என்றும் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாமக சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனுவை நீதிபதிகள் டி. கிருஷ்ணகுமார், பி. பாலாஜி ஆகியோர் கொண்ட சிறப்பு அமர்வு விசாரித்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்குகளின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர். இந்நிலையில் வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அப்போது காவல்துறையினருக்கு தெரியாமல் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது என்பதை ஏற்க முடியவில்லை என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். மாநில காவல்துறையினர் கண்டும் காணாமலும் இருந்துள்ளதை இந்நிகழ்வு தெளிவாக்குகிறது என்றும், அதேவேளையில் காவல்துறை அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை திரும்ப பெற்றது தவறு என்றும் குறிப்பிட்டனர். எனவே கள்ளக்குறிச்சி நச்சுச்சாராய மரண வழக்கு விசாரணையை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்றம் செய்வதாக நீதிபதிகள் ஆணையிட்டனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பாமக செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் பாலு, வழக்கு தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் உடனடியாக நடுவண் புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பதாக கூறினார். விசாரணைக்கு காவல்துறை முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் யாரையும் பாதுகாக்கும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்றும் கூறினார். நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணையில் பல உண்மைகள் வெளிவரும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தானாக இதை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியிருக்க வேண்டும். ஆனால் அதை மூடி மறைப்பதற்காக தமிழக அரசு மேற்கொண்ட முயற்சி இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலமாக முறியடிக்கப்பட்டிருக்கிறது. மரணத்திற்கு காரணமானவர்கள், இதற்கு பின்னணியாக இருந்தவர்கள், அதை தயாரித்தவர், அங்கே விற்பனை செய்தவர், அந்த விற்பனை செய்வதற்கு உதவியாக இருந்த காவல்துறையினர், இதற்கு பின்னணியாக இருந்த ஆளும் கட்சியை சார்ந்த அரசியல் பிரமுகர் அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அது இன்றைக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக நிகழும் என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த ஆவணங்கள் சிபிஐயினுடைய விசாரணை அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டும், தமிழக சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த பொறுத்தவரையில் இது ஒரு புதிய கோணத்தில் இந்த விசாரணை தொடங்க இருக்கிறது. பல்வேறு மர்மங்கள், பல்வேறு சந்தேகங்களுக்கான விடை வரக்கூடிய சிபிஐ விசாரணையில் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்யக்கூடாது என்றும் வழக்குரைஞர் பாலு வலியுறுத்தினார்.